அழகிய அசுரா, அழகிய அசுரா, அத்துமீற ஆசை இல்லையா அப்படின்னு இந்த 5 பேரை பார்த்து தான் நிறைய பேர் பாடிட்டு இருக்காங்களாம். யாருப்பா அந்த 5 அழகிய அசுரன்ஸ்? வாங்க பார்த்துடலாம். இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கிறது சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் ஹீரோ அன்பு. அன்புவோட ஸ்மைல், எக்ஸ்பிரஷன், கட்டுமஸ்தான பாடிக்கு மயங்காத ஆட்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அழகிய அசுரன்ஸில் 4வது இடத்துல இருக்கிறது விஜய் டிவி சின்ன மருமகள் சீரியலின் நவீன். கருப்பாக இருந்தாலும் சும்மா சிக்குன்னு ஹேண்ட்ஸம் கருத்த குட்டியாக வலம் வராரு நம்ம நவீன். அழகிய அசுரன்ஸில் 3வது இடத்துல இருக்கிறது சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலின் ஹீரோ நியாஸ்கான். இவருடைய ஸ்டைலிஷ், துருதுருப்பு, குறுகுறுப்பான பேச்சு, க்யூட்னஸ்னு இவருக்கு எல்லாமே நல்லாவே இருக்கும். அழகிய அசுரன்ஸில் 2வது பிளேஸில் இருக்கிறது விஜய் டிவி மகாநதி சீரியலின் ஹீரோ சுவாமிநாதன் விஜய். இவருடைய க்யூட்னஸ் அண்ட் நேச்சுரலான நடிப்பு, இவருடைய ஸ்மைலுக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. ஃபைனலாக அழகிய அசுரன்ஸில் நம்பர் 1 முதல் இடத்துல இருக்கிறது ஹீரோ ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் ஹீரோ கார்த்திக் ராஜ். இவருடைய மேனரிசம், லுக்கிங்க்கு மயங்காத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். வெள்ளித்திரைக்கு எப்படி தலை அஜித்தோ, சின்ன திரைக்கு இவர் தான் ரூட்டு தலை. மறக்காமல் இந்த 5 அழகிய அசுரன்ஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அழகிய